Hi friends and families, welcome to Maha beautician channel. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலி நான் ஒரு பிரைட் அட்டன் பண்ண போனாலும் சரி, இல்லை என்னோடய பார்லர் ரிலேட்டடாக நான் ஒரு ஹோம் சர்வீஸ் போயிருந்தாலும் சரி, இல்லை என்னோடய பார்லருக்கு வர கஸ்டமர்னாலும் சரி, நான் பார்க்குறவங்க மேபி இந்த ப்ராப்ளம் உள்ளவங்க என்கிட்ட கேட்குற ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னவாக இருக்குன்னா, என்னோடய ஃபேஸில் கன்னத்துலேயும் மூக்குலேயும் அங்கங்கே பிளாக் கலரில் டாட் டாட்ஸாக இருக்குது. ஸோ இது வந்து வில்லேஜ் சைடு வந்து மங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ என்னால் வந்து பார்லர் வந்துலாம் என்னால் சரி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு பியூட்டிஷியன் தானே, ஹோம் ரெமடியை வச்சு இது எப்படி நான் ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு ஏதாவது ஒரு எனக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கா? ஸோ அப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணால் மட்டும் ஒன் ஆஃப் டூ மந்த்துக்குள்ளே உங்களோட ஃபேஸில் அந்த மங்கு இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Maha beautician சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான பியூட்டி டிப்ஸு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மங்குன்றது எதனால வருது அப்படின்னா, அவங்க வந்து வெயிலில் ஓவராக ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி வரும். மேபி இது வந்து அதிகமாக வெயிலே ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, ஐ மீன் இந்த பயிர் ஆஃபீஸு, காட்டில் வேலை பார்க்குறவங்க, வில்லேஜ் சைட்லாம் காட்டில் வேலை பார்க்குறவங்களாம் அது அதிகமாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கம்பல்சரி வரும். நெக்ஸ்ட்டு வெயிலே ட்ராவல் பண்ணி ட்ராவலிங்லேயே ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி வெயிலில் ட்ராவல் பண்ணுறவங்க, ஹீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் கம்பல்சரி அதிகமாகவே வர சான்சஸ் இருக்குது. ஸோ மேபி இந்த மங்குன்ற ப்ராப்ளம் வந்து டூ கே கிட்ஸுக்குலாம் அவ்வளோ எனக்கு தெரிஞ்சு வரல. தேர்ட்டி இயர்க்கு அபோவ் அப்படி உள்ளவங்களுக்கு தான் அதிகமாகவே நான் பார்த்துருக்கேன். ஸோ என்கிட்ட இந்த மங்குக்கு சொல்யூஷன் கேட்டவங்களே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே தேர்ட்டி இயர்க்கு அபோவ் தான். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் இது கம்பல்சரி நிறையா வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வாங்க அதுக்கான அந்த மங்குவை எப்படி ரிமூவ் பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மங்குன்ற ப்ராப்ளம் இருக்கா? ஸோ அப்போ நான் சொல்கிற யூஸ்ஃபுல்லான பியூட்டி டிப்ஸை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் யாருக்காவது இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க உங்கள் ஃபேஸில் உள்ள மங்கு எப்படி மறையணும் அப்படின்றதுக்கான ஒரு ஹோம் ரெமடியை பற்றி பார்க்கலாம். ஸோ உங்கள் ஃபேஸில் உள்ள மங்கு ரிமூவ் ஆகிறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிற ஒரு ஹோம் ரெமடி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பொருள் தான். ஸோ அந்த மூணு பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாதிக்காய், நெக்ஸ்ட்டு சந்தனம், பன்னீர் கலக்காத சந்தனம், அந்த நெக்ஸ்ட்டு வேப்பலையோட கொழுந்து. ஸோ இந்த மூணு பொருளை வச்சு தான் நம்ம உங்களோட ஃபேஸில் உள்ள மங்கோ ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜாதிக்காயை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஜாதிக்காயை வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அந்த ஜாதிக்காயை ஒரு அம்மி கல்லில் பால் அல்லது தண்ணி ரெண்டில் ஏதாவது ஒன்றில் டிப் பண்ணி லைட்டாக அந்த அம்மி மேலே உரசுனீங்கன்னா அதோட பேஸ்ட்டு மட்டும் தனியாக வரும். ஸோ அந்த பேஸ்ட்டை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சந்தனம். ஸோ சந்தனத்தையும் அதே மாதிரி பன்னீர் கலக்காத சந்தனமாக இருந்தால் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அந்த சந்தனத்தையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஐ மீன் ஜாதிக்காயோட பேஸ்ட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தனத்தையும். அது கூடயே அதே அம்மியில் வேப்பலையோட கொழுந்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி மூணு பேஸ்ட்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த இடத்துல அந்த பிளாக் டாட்ஸ்லாம் இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கம்பல்சரி நீங்கள் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் உங்கள் ஒரு நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் உங்களோட ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வீக்லி ட்வைஸ் கம்பல்சரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் டூ மந்த்லேயே உங்களுக்கு மங்கு இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான ஹோம் ரெமடியை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி பியூட்டி டிப்ஸ் எது உங்களுக்கு வேணும் அப்படின்னா Maha beautician channel கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ thank you for வாட்சிங். பாய்.